நமது வீட்டில் காத்து கருப்பு நடமாட்டம் இருப்பதை எப்படி கண்டறியலாம்? அப்படி காத்து கருப்பு நடமாட்டம் இருந்தால் அதனை நம் வீட்டை அண்டவிடாமல் செய்வதற்கான ஆன்மீக வழிமுறைகளை இங்கு பார்ப்போம் வாருங்கள். முதலில் காத்து கருப்பு நடமாட்டம் நம் வீட்டில் இருப்பதை எப்படி அறியலாம்? முதலில் உங்கள் வீட்டில் எப்பொழுதும் இருள் சூழ்ந்தது போல் இருக்கும். உங்கள் வீட்டின் அருகே அடிக்கடி நாய்கள் ஊளையிட்டுக் கொண்டே இருக்கும். உங்கள் வீட்டில் மட்டும் அடிக்கடி மின்சாரம் துண்டிக்கும். உங்கள் வீட்டில் உள்ள யாருடைய முகத்திலும் சந்தோஷம் இருக்காது. எப்பொழுதும் யாருக்கேனும் ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் போய்க்கொண்டே இருக்கும். இரவில் நீங்கள் தூங்கும் பொழுது உங்களுக்கு நீதமான சத்தம் கேட்கலாம். இல்லையெனில் உங்கள் தூக்கத்தில் எப்பொழுதும் கெட்ட கனவுகள் வந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் காத்து கருப்பு உங்கள் வீட்டில் இருக்கிறது என்பதற்கு அறிகுறி. இந்த காத்து கருப்புகளை எப்படி நம் வீட்டில் அண்டவிடாமல் விரட்டி அடிக்கலாம்? வாருங்கள், பரிகாரத்தை பார்ப்போம். சில பேருக்கு ஏவல் பில்லி சூனியம் போன்ற பெரிய பெரிய எதிர்மறை ஆற்றலினால் கூட பாதிப்புகள் இருக்கலாம் அல்லது பயம் இருக்கலாம். அந்த பாதிப்பிலிருந்தும் அந்த பயத்திலிருந்தும் வெளிவருவதற்கு கூட இந்த ஆன்மீகம் சார்ந்த பரிகாரம் நல்ல பலனை கொடுக்கும். முதல் பரிகாரமாக விநாயகரது பரிகாரத்தை தான் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். விநாயகரது வழிபாடு நமக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கொடுக்கும். அதே போலத்தான் இந்த காத்து கருப்பு ஏவல் பில்லி சூனியம் பிரச்சனையிலிருந்து விடுபடவும் இந்த எளிமையான வழிபாடு கை கொடுக்கும். விநாயகருக்கு உகந்தது அருகம்புல். அதை ஒரு கட்டு வாங்கிக் கொள்ளுங்கள். தினமும் காலையில் எழுந்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றி விநாயகரை வணங்கவும். அந்த விநாயகருக்கு அருகம்புல்லால் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஓம் ஆபத்சகாய கணபதியே போற்றி போற்றி என்ற விநாயகரது இந்த மந்திரத்தை சொல்லி 108 முறை அந்த அருகம்புல்லால் விநாயகருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு அர்ச்சனை செய்த இந்த அருகம்புல்லை எல்லாம் எடுத்து ஒரு சிவப்பு நூலிலோ அல்லது கருப்பு நூலிலோ கட்டி நிலைவாசலில் தொங்க விடுங்கள். இதேபோல் தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த தகவல்களையும் பரிகாரங்களையும் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மற்றும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் செய்து விடுங்கள்.